இருக்கு. ஆடி மாதத்தில் வந்துட்டு நோய் தாக்கம் அதிகமாக இருக்குமா. இதற்கு காரணம் அந்த மாதத்தில் ஏற்படும் தட்பவெட்ப நிலைதான் அதற்கு காரணம். அதாவது வறட்சி, காற்று போன்றவை அதிகமாக இருக்குமா. இதனால பல்வேறு நோய்கள் தாக்கி எதிர்ப்பு சக்திகள் குறையும். அதாவது மழையும் அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு மாதிரி கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்கும். காத்தடிக்கும், மழை ஸ்டார்ட் ஆகும், வெயில் அடிக்கும். இந்த மழை டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா கிருமிகள் வந்துட்டு ரொம்ப எளிதாக பரவும். இந்த கொசு அதெல்லாம் அப்பதான் இந்த டைம்ல தான் வந்துட்டு உற்பத்தியே ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கேழ்வரகு மற்றும் ராகி இருக்கு இல்லையா, அதிக எதிர்ப்பு சக்தி கொண்டது கேழ்வரகு, ராகி. அதனால அந்த காலத்துல வந்து இந்த உணவுகள் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா வசதியான நபர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குமா. அப்ப ஏழை மக்கள் கிட்ட இருக்காது. அப்போ இந்த ஏழை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லையா? அதனால ஆன்மீகத்தை வைத்து திருவிழா நடத்துறாங்க. இப்ப கோவில்ல திருவிழா பண்றாங்க.